Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி ருத்ரா குக்கிங்கில் ரொம்ப ரொம்ப ஈஸியான omapodi எப்படி செய்யறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த omapodi செய்யறதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். omapodi செய்யறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சது கூட ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதையும் மறுபடி நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா தான் அந்த ஃப்ளேவர் அந்த தண்ணியில் இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம omapodi செய்ய ரெடி ஆகலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் 100 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பவுல், இது 100 கிராம். இதுக்கு ஒரு 25 கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், 1/4 கப்பு. இதுக்கு ஒரு துண்டு வெண்ணெய், வெண்ணெய் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சூடாக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். அந்த வெண்ணெய் கொஞ்சம் முன்னாடி எடுத்து வைக்கணும். நான் முன்னாடி எடுத்து வைக்க மறந்துட்டேன், கட்டியாக இருக்குது. அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஓம தண்ணி இதுவும் கூட சேர்த்துக்கணும். மொத்தமும் சேர்த்துக்க வேண்டாம், ஒரு பாதி அளவு நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். omapodi செய்யறதுக்கு பதமாக நம்ம ஒரு சப்பாத்தி மாவு திட்டத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இதுக்கு ஒரு 1/4 கப்பு தண்ணி தான் நம்மளுக்கு தேவைப்பட்டது. இதை பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அச்சுக்குழாய் இது மாதிரி சின்ன சின்னதாக அச்சு இருக்கிறத எடுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சிருக்கிற மாவை இந்த அச்சியில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்வில் வானல் வச்சுட்டு அதில் எண்ணெயை சேர்த்துட்டு, எண்ணெய் வந்து அதிகமாக சூடாக வேணாம், மிதமான சூட்டில் இதை அப்படியே நம்ம பிழிஞ்சிடலாம். இதை பிழிஞ்சி வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே அதிகமான சூடு இல்லாமல் மீடியமாக வச்சு நம்ம இதை வேக வைக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதை நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ பபுள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் நம்ம இதை வச்சிடலாம். மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி நம்ம ஓமப்படியை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வயசானவங்க கூட இதை சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்கும். வீட்டில் கடல மாவு எண்ணெய் இருந்தால் நம்ம இதை உடனே செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிற மாவையெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இதுக்கு கருவேப்பிலை சேர்த்தா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கருவேப்பிலை வந்து பட்டு பட்டுன்னு பொரியும். அதனால் பத்திரமா ஒரு கரண்டியில் அந்த கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த அப்படியே எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா நல்லா பொரிஞ்சிடும். இது அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதை அப்படியே கையில் வச்சு க்ரஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பொடி பொடியாக ஆகிடும். எல்லாத்தையுமே அந்த மாதிரி க்ரஷ் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலையை அது கூட சேர்த்துடலாம். சுவையான ஓம்பொடி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப செய்யறது ஈஸி. குறைவான நேரத்தில் இதை செஞ்சிடலாம். நீங்களும் இதை வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.